சின்ன பொண்ணு, நம்ம லட்சுமி அக்கா ராணி அக்கா முன்ன போட்டோம், நம்ம பின்னால போவோம். அவ பரத்தாவோடய போவோம் லட்சுமி அக்கா வீட்டுக்கு. பரத்தோடி வாரியா? என் வீட்டுக்கு எதுக்கு வர?
எக்கா என்னக்கா வீட்டுக்கு வரவில ஏன் வரேன்னு கேட்குறீங்க?
ஏம்மா என் வீட்டுக்கு நீங்க எதுக்குமா வரணும்? ஏக்கா பொழுது போல இல்ல, நம்ம ராணி அக்காலெல்லாம் கூட்டு போறியே, எங்களை கூட்டு போக மாட்டீங்களா? நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் அங்கே ஜாலியா இருப்போம்ல. ஏம்மா நீங்க ஜாலியா இருக்க எங்கனாலும் போங்கம்மா, என் வீட்டுக்கு வரேன்டா.
ஏக்கா நாங்கள் வருவோம்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி சிரப்படுத்துதியே? அந்த அக்கால போட்டு எதுக்கு இப்படி சிரப்படுத்திட்டு கிடக்கீங்க? சும்மா இருங்க, நான் போன் போட தான் போறேன். ஏம்மா நான் போன் போடுறதுக்கு போறேம்மா, இப்போ வந்துருவேம்மா. சின்ன பொண்ணு வீட்டில் சோறுங்கறியில பொங்கனியா வேலை முடிஞ்சிட்டா?
என்ன பொறுப்பாக பேசுதியே நாலு முடி? நான் இன்னைக்கு சோறுங்கறியும் பொங்கியிருக்கேன், என் மாமியா பொங்கும்.
சரி வா, அப்போ நம்ம அப்படியே ரோட்டோடி போய் இந்த இழுவை என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு அப்படியே போய் நம்ம ராணியக்கா வீட்டுக்கு போயிட்டு மீன்கறி வாங்கிட்டு வருவோம் மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு.
ஏம்மா உங்களுக்கு வேணா நீங்கள் போங்கம்மா, நான் வீட்டை பார்த்து போகிறேன், வெயிலாக இருக்கு.
வீட்டுக்கு போய் என்ன சின்ன பொண்ணு பண்ண போற? சும்மா தானே இருப்ப. வா சின்ன பொண்ணு, மீன் கறி தந்தாவன்னா என் வீட்டில் சோறு பங்கி இந்த மரச்சினி கிழங்கு கூட்டு வச்சு வச்சிருக்கேன் பார்த்துக்க, உனக்கு பாய் தரேன். வா சின்ன பொண்ணு.
எனக்கு வேண்டாம், என் வீட்டில் இருக்கு சோறுங்கறி பொங்கியாச்சு.
சின்ன பொண்ணு வா சின்ன பொண்ணு.
ஏன் நாலு முடி இவ்வளோ கூப்பிட்றனால வாரேன், வாங்க போவோம்.
வா இழுவை கூட்டிட்டு போவோம்.
ஆ வாங்க.
அவளுக்கு காலையிலேயே பேதி எடுத்துட்டு அவளுக்கு காலையிலேயே பேதி எடுத்துட்டு தெரிய மாட்டேங்கி. அவ கை காலு விளங்காம போவ, அவ நாசமா போவ, பேதியில போவாளுவ. வீட்டு வாசல்ல முன்னாடி கொண்டு வந்து இப்படி குப்பைய போட்டு போயிருக்காளுவளே, நல்லா இருப்பா அவளுவளா?
ஏன் இழுவ என்ன ஆயிட்டு காலையிலே ரோட்ல நின்று ராகம் படிக்கிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு இங்க பாரு, சின்ன பொண்ணு எவாளுக்கு பேதி எடுத்துட்டுன்னு தெரிய மாட்டேங்கி, வாசல்ல முன்னாடி கொண்டு வந்து குப்பைய போட்டு போயிருக்காளுவ சின்ன பொண்ணு. ஐயா அம்மா எவக்கு கிறுக்கு எடுத்துச்சுன்னு தெரிய மாட்டேங்க, இப்படி பண்ணிட்டு போயிருக்காளுவளே.
அதான மெண்டல் பிடிச்சவளு கையென்ன விளங்காம கிடக்கு, இங்கே தானே கிடக்கு குப்பை தட்டி போய் போடுறதுக்கு என்ன?
அதான் பாரு சின்ன பொண்ணு என்ன வேலை பார்த்து விட்டுருக்காளுவன்னு. இந்த உமாவை பார்த்தா இழிச்ச வாச்சி மாதிரியா தெரியுது அவ்வளவு பேருக்கும். வாசல்ல முன்னாடி கொண்டு வந்து போட்டிருக்காளுவ. காலையில தான் சின்ன பொண்ணு தூத்து போட்டு ஒரு குப்பை கூட கிடையாது சின்ன பொண்ணு. அதுக்குள்ள எவ பார்த்த வேலைன்னு தெரியல, இந்த அரை மணி நேரத்துல தான் பார்த்துருக்காளுவ. எம்மா ஒன்னத்துக்கு ஆகாத பிச்சைக்காரியில இருப்பாளு போலயே, பிச்சைக்காரியும் கூட இந்த வேலை செய்ய மாட்டாளுவளே, அடுத்த வீட்டு வாசல்ல குப்பையோட போட்டு போயிருக்காளுவ. கேளுங்க அக்கா, நல்லா கேளுங்க, அப்போ வாத அவளுக்கு ரோசம் வருதான்னு பார்ப்போம்.
அதானே சோறு சாப்பிடுற அளவுல இல்லை இந்த கக்கூஸ்ல உள்ளது ஏதோ அள்ளி சாப்பிடுற அளவும் தெரிய மாட்டேங்க. இவ்வளோ குப்பையில ஒரு வீட்டு முன்னாடி கொண்டு வந்து போட்டு போயிருக்காளுவ.
ஆவாத சிரிக்கிய, வீட்டு கூட்ட துப்பு இல்லை, குப்பையை கொண்டு போட துப்பு இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டியதானே குப்பைய, எதுக்கு அள்ளி கொண்டு வந்து அடுத்த வீட்டில் போடதாளுவ? துப்பு கெட்டவளுவ.
ஏம்மா என்ன மனுஷியன்னு தெரிய மாட்டேங்குதுமா இந்த ஊர் பொம்பளையில, என்னன்னு சொல்லி திட்டன்னு தெரிய மாட்டேங்கி.
ஆமா சின்ன பொண்ணு, என்ன மாதிரி நம்ம சொல்லிட்டோம்னா சேர்ந்து வந்துருவாளுவ. எதுக்கு அப்படி பேசுதியே, எதுக்கு எதுக்கு இப்படி பேசுதியேன்னு. ஆனா இந்த மாதிரிலாம் செஞ்சு வச்சுட்டு போவாளுவ. சின்ன பொண்ணு வசந்தி, எனக்கு என்னமோ அந்த கீதா மேலதான் சந்தேகமா இருக்கு. அவ தான் கொட்டிருப்பான்னு நினைக்கேன். சந்தேகம்லாம் இல்ல, அவ தான் கொட்டிருப்பா.
ஏ இழுவ, அதை எப்படி கரெக்டாக கீதா தான் போட்டிருப்பான்னு சொல்லுத?
அதானே நீ பாத்தியோ கீதா போடுறத? இல்ல சின்ன பொண்ணு, காலையில நான் தானே இந்த குப்பைய பூரா கூத்து கொண்டு போய் அவ வீட்டு வாசல்ல போட்டு வந்தேன். இது பூரா என் வீட்டு குப்பை தானே, அவ வீட்டு வாசல்ல தான் போட்டு வந்தேன். திருப்பி என் வீட்டு வாசல்லே வந்து கிடக்குன்னு அவ தானே கோவத்துல கொண்டாந்து போட்டிருப்பா.
என்ன அவ வீட்டு வாசல்ல கொண்டு போட்டியா?
ஆமா சின்ன பொண்ணு, நான் தான் காலையில வீட்டை தூத்து இந்த குப்பைய பூரா அவ வீட்டு வாசல்ல போட்டேன். சின்ன பொண்ணு
வாயை மூடிட்டு தூர போயிருங்க அங்கிட்டு. அவ வீட்டு வாசல்ல கொண்டு குப்பையை போட்டா அவ திருப்பி போடாமையா செய்வா? மூஞ்சி மோரையும் பாரு, பியாதி எடுப்பா.
அதான் இன்னும் நாலு போடு சேர்த்து போடு சின்ன பொண்ணு. இவ கூட சேர்ந்துக்கிட்டு நம்மளும் ஊர்க்காரியில ஏசிக்கிட்டு இருக்கோம்.
அதானே ஊர்க்காரி போய் யாராவது கேட்டிருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் தான் பிடிச்சி கொண்டு நிப்பாட்டிருப்பாளுவ. இழுவ இன்னும் ரெண்டு சமட்டு சமட்டுன்னா வாய் கோணையா போயிரு, இருக்க இழுவே இருக்காது.
சின்ன பொண்ணு
ஏன் இழுவ சின்ன பொண்ணு மண்ணை தின்னுக்கிட்டு மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பேதி எடுப்பா.
ஊரா வீட்டு வாசல்ல கொண்டு குப்பையெல்லாம் போட்டு சும்மா விடுவாங்க.
இன்னும் ரெண்டு சமட்டு சமட்டுன்னு குடலெல்லாம் வெளியே வந்துரும் பாத்துக்க.
சின்ன பொண்ணு வசந்தி, கோவப்படாதீங்க. கொஞ்சம் என்னை தூக்கி விட்டுட்டு இந்த குப்பையை பூரா அள்ளுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அள்ளி போட்டு போயிடுவோம்.
இழுவ தூர போயிரு, குப்பையை மரியாதையா அள்ளி கொண்டு போடதான் போடு, இல்லைன்னா பேசாம கிடகு.
குப்பையை அள்ளி போடணுமா? அள்ளி போடுவா, தலையில அள்ளி போடுவாவ.
ஆளே அவளையும் பாரு.
சின்ன பொண்ணு
என்ன இழுவ?
உதவி செய் சின்ன பொண்ணு.
நாலு முடி அவ அந்த ஆளை கிடக்கட்டும், வாங்க போவோம்.
ஆமா, ஆளே அவளையும் பாரு.